புதுச்சேரி லாஸ்பேட்டையில் குறிஞ்சி நகர் பூங்காவில் முத்தப்பன் விழா ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. இங்கு தமிழ் மக்களின் குலதெய்வ வழிபாடு போல கேரள மக்கள் முத்தப்பன் திருவிழாவை நடத்தினர். இறுதி நாளில் திருவப்பன், வெள்ளாட்டம் எனும் இரண்டு வேடங்களை அணிந்து சிவன் சக்தி பள்ளிவேட்டை ஆடி குதித்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சி செண்டை மேளம் முழங்க நடைபெற்றது. விழாவில் கேரள மக்கள் முத்தப்பனிடம் தங்களது கோரிக்கைகளை காதில் கூறி அருள்வாக்கு பெற்றனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் முத்தப்பனிடம் காதில் தனது வேண்டுதலை சொல்ல அதற்கு முத்தப்பன் அருள்வாக்கு கூறினார். தங்கள் வேண்டுதல் நிறைவேற விழாவில் பக்தர்கள் முத்தப்பனுக்கு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பச்சை பயிறு, மீன், கருவாடு போன்றவற்றோடு நீண்ட கத்தி மற்றும் தென்னங்கள் ஆகியவற்றை கொடுத்து வழிபட்டனர். இந்திய கணக்காய்வு மற்றும் கணக்குத்துறை சார்ந்த தென்மண்டல அலுவலர்களுக்கிடையேயான கிரிக்கெட் போட்டி புதுச்சேரி துத்திப்பேட்டையில் அமைந்துள்ள சிஏபி கிரிக்கெட் மைதானத்தில் சிறப்பாக தொடங்கப்பட்டது. இது இந்திய கணக்காய்வு மற்றும் கணக்குத்துறையின் வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்துள்ளது. துறையின் வரலாற்றில் முதன்முறையாக தென்மண்டல கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் நடைபெறுகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா ஆகிய தென்மண்டல மாநிலங்களில் உள்ள ஐஏஏடி அலுவலகங்களை சேர்ந்த அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளன. இந்த போட்டி லீக் கம் இறுதிப் போட்டி முறையில் நடத்தப்படுவதுடன் ஆறு லீக் போட்டிகளுக்கு பின்பு ஒரு இறுதிப் போட்டி இடம்பெறும் போட்டிகள் பதிமூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிறைவடையும்.
சிந்தனை சிற்பி சிங்காரவேலன் அவர்களது நினைவு நாளை ஒட்டி வெங்கட சுப்பா ரெட்டியார் சாலையில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு சாய் ஜே சரவணகுமார் அவர்கள், திரு லட்சுமிகாந்தன் ஆகியோர் உடனிருந்தனர். ஏ ராஜ்குமாரின் ஓவிய கண்காட்சி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அலைன்ஸ் பிரான்சிஸில் நடைபெற்றது. இவ்விழாவில் திரு லாரன் ஜாலிகான் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் பல்வேறு ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன.
இப்போது என்னுடைய பெயிண்டிங் ஒன்று இங்கே இருக்குது. லைக் இது சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, மீடியம் வந்து அக்ரலிக் ஆன் கேன்வாஸ். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா எலஃபேண்ட் இருக்குது, லைக் பனானா, தென் சன். இது என்னென்னா டைட்டில் என்னென்னா like strong feeling. Strong feeling means அது யாருக்கிட்ட இருக்கும்? நம்மளுடைய அப்பா. லைக் அப்பா மீன்ஸ் நம்ம எடுத்தோடனே அப்பான்ட்டு அசால்ட்டாக சொல்ல முடியாது. ஸோ அவங்களோட ஹார்ட் ஒர்க் அதுதான் இதில் மீன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு யானை, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அனிமல். ஸோ நான் அதை டேடி கூட கனெக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இதை பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழம் வந்து லைக் நம்ம அப்பா வந்து வேலைலாம் முடிச்சுட்டு ஸோ நைட்டு வீட்டுக்கு வரும்போது பிள்ளைங்க இருப்பாங்க, பொண்டாட்டி இருப்பாங்க, லைக் அதனால் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது, லைக் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கிட்டு வர்றது. ஸோ அதை சுமக்கிற மாதிரி தான் அந்த வாழை மரம், வாழைப்பழம். லைக் அது இல்லாமல் இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா லைக் ஷேடோ. இந்த சென்ட்ரு ஷேடோ எப்போ விழும்னா மதிய நேரத்தில் இந்த சென்ட்ரு ஷேடோ விழும். ஸோ அப்போ அவங்க வந்து வெயிலில் அவர் உழைச்சி பாடுபட்டு நமக்காக ஒரு விஷயத்தை செய்கிறாரு. ஸோ அதுதான் ஸ்ட்ராங் ஃபீலிங். அடுத்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா லைக் நான் இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா pen and acrylic on board. Like இதில் அதிகமாக நான் வந்து காக்கா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் அதிகமாக போகிறதே வெளியே அதிகமாக வந்து ரவுண்டிங் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது வர்றது. ஸோ நான் டீ குடிக்கும்போது பிஸ்கட் சாப்பிடும்போது இந்த காக்காவுக்கு போடுறது. ஸோ அப்போ அதை வந்து நான் நல்லா அப்சர்வ் பண்ணுவேன், அது என்ன பண்ணுது, ஆக்சுவலி இது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ காக்கா, ஸோ அதனால் அதை இன்ஸ்பயர் ஆகி ஸோ அதை எடுத்திருக்கேன். ரெண்டாவது ஃபிஷ்ஷு. லைக் இது என்னுடைய லைஃப்பை கூட மீன் பண்ணி இருக்கும். லைக் என்னென்னா, ஸோ ஒன் டே அம்மா வந்து என்னை தனியாக வந்து ஃபிஷ் மார்க்கெட் அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ நான் வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. மீன் வாங்குறது லைக் கேர்ள்ஸுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மென்டலியான ஒரு விஷயம். ஸோ எனக்கு தெரியல, அவங்க ஒரு சுறா லைக் இப்போ பால் மீன் சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னாங்க. லைக் அதை நான் தேடும் போது அது எனக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் விசாரித்து விசாரித்து கடைசியில் அது கிடைக்கவே இல்லை எனக்கு. தென் நான் அப்போ போகிற இடமெல்லாம் ஒரே கூட்டம் அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில். ஸோ அப்போ அந்த ஒரு மீன் யார் வாங்கியிருப்பா, ஸோ என்னென்னா அதான் லக், அந்த மீன் யாருக்கு கிடச்சிருக்கும். ஸோ அதை மீன் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீப்புளை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த ஃபிஷ் வந்து யாருக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு மீன் பண்ணுற மாதிரி தான்.
இந்திய தணிக்கைத்துறை தலைவரின் புதுச்சேரி சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் முப்பத்தி ஒன்று ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட தொடர்பாக இந்த பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பு புதுச்சேரி தலைமை செயலகத்தில் பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் ஆண்டுதோறும் திரைப்பட விழா நடைபெற்று வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான சங்கரதாஸ் சுவாமிகள் விருது வழங்கும் விழா மற்றும் சர்வதேச திரைப்பட விழா பன்னிரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்கள், நடிகைகள் ரேவதி, சுனைனா ஆகியோர் விழாவை தொடங்கி வைத்தனர். விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த திரைப்படத்திற்கான சங்கரதாஸ் சுவாமிகள் விருது ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருது கடல் கன்னி படத்தின் இயக்குனர் தினேஷ் செல்வராஜ் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. விருதுடன் ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கம் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. மேலும் சர்வதேச திரைப்பட விழாவுக்கான லோகோ உருவாக்கும் போட்டியில் வென்ற கேரள மாநிலத்தை சேர்ந்த கோகுல கிருஷ்ணனுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் காசோலையும், பி எஃப் எஃப் ஐ வடிவமைத்த புதுச்சேரியை சேர்ந்த சக்திவேலுக்கு ஜூரி விருதும் வழங்கப்பட்டன.
இவ்விழாவில் வாரிய தேர்வு கட்டுப்பாட்டாளர் பங்கஜ்குமார் ஜா அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை செயலர் முகமது ஹசன் அபித் அவர்கள், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் சிவகுமார் அவர்கள், கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குனர் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் விழா பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஏம்பலம் பி எம் ஸ்ரீ மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி ஆகியோர் திட்டத்தினை தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கி உரையாற்றினார். மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பி ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு யு லட்சுமிகாந்தன், திரு ஆர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள், வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் திரு கிருஷ்ணகுமார் உப்பு ஐ ஏ எஸ் அவர்கள், பள்ளி கல்வித்துறை இயக்குனர் முனைவர் ஏ ஏ சிவகுமார் அவர்கள், கல்வித்துறை அதிகாரிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசின் தலைமை கணக்கு தணிக்கை அலுவலகம் சார்பில் தென்னிந்திய அளவிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான கிரிக்கெட் போட்டியின் நிறைவு விழா பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற்றது. துத்திப்பட்டு சிஏபி சீசன் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிறைவு விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பைகளை வழங்கினார். தொடரை வென்ற கர்நாடக அணிக்கு சாம்பியன் கோப்பையையும் இரண்டாம் பரிசு பெற்ற கேரளா அணிக்கு ரன்னர் கோப்பையையும் துணைநிலை ஆளுநர் வழங்கினார். விழாவில் ஆட்டநாயகன், தொடர்நாயகன், சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த பேட்ஸ்மேன் விருதுகளும் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு புதுச்சேரி தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி திரு திருப்பதி வெங்கடசாமி அவர்கள் மற்றும் தென்னிந்திய ரயில்வேயின் தலைமை கணக்கு அதிகாரி திரு அம்பலவாணன் ஆகியோர் உடனிருந்தனர்.